இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும் ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளோ வேலைகளை நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம் இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாட்டில் பாத்தீங்கன்னா சில சில பேர் அவங்களுடைய தொண்டர்கள் அறிவாலயங்கள் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புறதில்லை எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இன்னைக்கு அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பற்றி தெரியாது பெரிய அண்ணா என்ன தெரியாது இன்னும் சொன்னார் அதிமுகன்ற கட்சி எதுக்காக அவங்களுக்கு தெரியாது திமுகவை விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிச்சுன்னா மக்கள் இன்னைக்கு பழனிசாமி அவர்களை பார்த்து அண்ணாதார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் இனிமே எந்த இனிமேல் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா இருந்தபோது சொன்னாங்களே இப்ப ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல ஏன் நீங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி இனி எந்த காலத்திலயும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே இப்ப மறுபடியும் நாம பாஜகவுக்கு அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேட்பாங்க அதனாலதான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார் அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது ஏன்னா அவர் படிச்சது ஒரே புக்கு நானும் தேடிட்டு இருக்கிறேன் இவருக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான் நாங்களும் புத்தகாட்சியா தேடிட்டு இருக்கிறேன் கொள்கைகள் மட்டும் மறக்கல அவருடைய தொலைக்காட்சியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்றத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை